ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Gayu Vijay channel. So இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா எங்களோட fourth year wedding anniversary vlog தான். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எங்களோட கல்யாண நாள் டே எப்படி போணுச்சு அப்படிங்கிறத உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்னு நினைக்கும் போது, ஃபஸ்ட்டு காலைல எழுந்ததும் குளிச்சுட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயாசம் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சேமியா ஃபஸ்ட்டு நெய்யில் லைட்டாக வறுத்துட்டு அது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். லைட்டாக சேமியா வெந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகர் கம்மியாக தான் ஆட் பண்ணேன், ஏன்னா நான் மில்க் மேட் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதுவுமே பாயாசத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஃபைனலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி திராட்சை நெய்யில் வறுக்காமல் சும்மா வெறுமனமே அப்படியே பச்சையாகவே சேர்த்துக்கிட்டேன். திராட்சைக்கு பதிலாக முந்திரியும் பிஸ்தாவும் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். பாயாசம் ரெடியானதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. பெருசாக கல்யாண நாளுக்கு எதுவும் நாங்கள் செலிப்ரேட் பண்ணது கிடையாது. காலைல எழுந்து குளிச்சுட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படி தான் போகும். ஸோ இந்த வருஷமும் அப்படி தான் போனது. ஹஸ்பண்ட் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். இது வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறதுனாலன்னு கிடையாது. வருஷம் வருஷம் எப்பொழுதுமே கல்யாண நாள் அன்னைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு குங்குமம் வச்சு விட சொல்லி வச்சுப்பேன். ஸோ வெளியில் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடியாக இருந்தோம். இங்கே அரியலூரில் உள்ள சாய்பாபா கோவிலுக்கு தான் வந்திருந்தோம். நாலு வருஷத்தில் இந்த வருஷம்தான் நாங்கள் கோவிலுக்கே கல்யாண நாள் அன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கோம். வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டே இருக்கும். மூணு வருஷமாக எங்களால் கோவிலுக்கே வர முடியல. இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் கல்யாண நாள் அன்னைக்கு ரெண்டு பேரும் கோவிலுக்கு வர்றது. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. வருஷம் வருஷம் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் முதல் டைம் கோவிலுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. சாமிலாம் நல்லா திருப்தியாக கும்பிட்டதுக்கப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கலாம், கிராசரி ஐட்டம்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிலையன்ஸ் தான் வந்திருந்தோம். இதுவும் அரியலூர்லேயே தான் இருக்குது. ஸோ மூணு மாதத்துக்கு ஒருக்கா எப்பொழுதுமே அங்கே போய் திங்ஸ் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறது, லிக்விட் ஐட்டம்ஸ் இதெல்லாம். உள்ளே போயிட்டோம்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வெளியிலே வர முடியாது, டைம் போகிறதே தெரியாது. எந்தெந்த ஐட்டம்ஸ்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க, நம்மளுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் எது இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டிலே லிஸ்ட்டு போட்டு தான் போகிறது. எது வேணும் அதை மட்டும் போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் அங்கே உள்ளே போயிட்டோம்னாக்கா ஏதாவது ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னா போட்ட பட்ஜெட்டை விட ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பொருள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வர்றது போல தான் இருக்கும். இடையில தம்பியும் ஏதாவது பார்க்குறதெல்லாம் கேட்பான், எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி. இதை பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு, இளநீர் தான் பாட்டிலில் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஊர்லேயும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி எயிட் ருபீஸ் போட்டிருந்தது. ரோட்டு கடையில் வாங்கி குடித்தா கூட இந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்திருக்காது.
திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கையோட எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். லன்ச் வெளியிலே சாப்பிட்டு வந்தாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் கேக் எதுவும் வெளியில் வாங்கலை, நானே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் கேக் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ கேரட் கேக் வீடியோ நாளைக்கு லாங் வீடியோ போஸ்ட் ஆகும், செக் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு நாங்களே கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதாங்க. Vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்களோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.